சர்ச்சைகளால் பிரபலமானவர்தான் TTF vasan. இணையவாசிகள் மத்தியில், குறிப்பாக 2K கிட்ஸ்களுக்கு மத்தியில் இவர் மிகவும் பிரபலமானவர். பைக்கில் ஹார்ஸ் ரைட் செய்து பிரபலமான இவர் சர்ச்சைக்கு பெயர் பெற்றவர். வேகமாக பைக் ஓட்டி சென்று விபத்துகளை எல்லாம் ஏற்படுத்தியுள்ளார். இதனால் அவரது ஓட்டுநர் உரிமம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. இப்படி இருக்கையில் இவர் திடீரென தனது மாமன் மகளை திருமணம் செய்து கொண்டுள்ளார். இது தொடர்பாக வீடியோக்களும் இணையதளத்தில் வேகமாக பரவி வருகிறது. இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோவில், நாளைக்கு எனக்கு கல்யாணம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நான் ராஜஸ்தான்ல ரைடு செய்து கொண்டு இருந்தேன். திடீரென எனது மாமன் மகள் போன் செய்து ரொம்பவும் எமர்ஜென்சி, நீ வந்தே ஆகணும்னு சொல்லிட்டாங்க. நானும் அங்கிருந்து கார்ல வந்து விட்டேன். எனது மாமன் மகள் ஸ்வீட் எனது அத்தைக்கு போன் செய்து நாங்கள் 5 ஆண்டுகள் காதலிக்கிறோம்னு சொல்லிவிட்டார். இதுக்கு அப்புறம் வீட்டுக்கு போக மாட்டேன் என்றும் என்னுடன் கிளம்பி வந்து விட்டார். அதனால எனக்கு தெரிந்து நாளைக்கு நாங்கள் கல்யாணம் செய்து விடுவோம் என்று நினைக்கிறேன். இன்னும் ஒரு 3 மாசம் டைம் கொடு ஸ்வீட், நம்ம படம் ரிலீஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து கெத்தா பொண்ணு கேக்குறேன், அது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல என்று சொன்னேன். எங்க அத்தையிடமும் இது தொடர்பாக பேசிவிட்டேன். மாமாவிடம் இது தொடர்பாக இன்னும் பேசவில்லை. ஆனா மாமாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துவிட்டோம் என்பது மட்டும் தெரியும். ஒருவேளை அவர்கள் யோசித்து வைத்திருப்பார்கள் என்று நினைக்கிறேன். அவர்களின் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ரொம்பவும் ஆசை. எனக்கு அப்பா இல்லை என்பதால் எனது அப்பாவை நான் எப்படியெல்லாம் பார்த்து கொள்ள ஆசைப்பட்டேனோ அதே போல மாமனாரையும் பார்த்து கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஆசை என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் அவர் மாலையும் கழுத்துமாக தனது மாமன் மகளுடன் இருக்கும் புகைப்படம் மற்றும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்த வீடியோவையும் புகைப்படத்தையும் பார்த்த இணையவாசிகள் பலரும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். இதில் தனது மனைவியின் புகைப்படத்தை TTF vasan வெளியிடவில்லை. அதாவது அவரது முகத்தை மறைத்தபடியே புகைப்படமும் வீடியோவும் வெளியிட்டுள்ளார். வீடியோவை பார்க்கையில் நண்பர்கள் மத்தியில் திருமணம் நடந்திருக்குமோ என்று சந்தேகமாக இருக்கிறார்கள். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.